மார்க்கு பத்து பதிமூணுலேருந்து, அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு
சிறு பிள்ளைகளை அவர் அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்.
அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள்.
கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள்.
இயேசு அதைக் கண்டு
இயேசு அதை கண்டு விசனமடைந்து,
விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள்,
சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள்,
அவர்களை தடை பண்ணாதிருங்கள்,
அவர்களை தடை பண்ணாதிருங்கள்,
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
எவனாகிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால்
எவனாகிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால்
அவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை அணைத்து கொண்டு
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குழந்தை பருவத்தில் காணப்படும் பொழுது இயேசுவை எருசலேமில் கொண்டு வருகிறார்கள். எருசலேம் தேவாலயத்தில் கொண்டு வருகிற நேரத்தில் லூக்கா இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாய் இருந்தான். அவன் மேல் பரிசுத்தாவி இருந்தார். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் மட்டும் காணும் முன்னே மரணமடை மாட்டாய் என்று பரிசுத்தாவினால் அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அவன் ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்துக்கு வந்திருந்தான். இயேசு என்னும் பிள்ளைக்காக நியாயப்பிரமாண முறையின்படி செய்வதற்கு தாய் தகப்பன்மார் அவரை உள்ளே கொண்டு வருகையில் அவன் அவரை தன் கைகளில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாலகனாய் காணப்படும் பொழுது பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சிமியோன் தன் கைகளை ஏறெடுத்து ஸ்தோத்தரித்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியாக அநேகர் திரளான பேர் கடந்து வரும் பொழுது சிறு பிள்ளைகளையும் பெற்றோர் கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பாருங்கள், அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நேரம் சீஷர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அந்த பிள்ளைகளை அதட்டினார்கள். பிள்ளைகள் இப்பொழுது எங்கே? பொதுவாக நாம கூட இந்த கூட்டங்கள் நேரங்களில் சின்ன பிள்ளைகளை கொண்டு வருவதற்கு கொஞ்சம் யோசிப்போம். ஏனென்றால் இந்த பிள்ளைகள் தேவ சமூகத்தில் வந்து என்ன கவனிக்க போகிறது, என்ன பாட போகிறது, இந்த சிறு பிள்ளைகள் நமக்கு ஆராதனைக்கு தொந்தரவாக தானே இருக்கும் என்று சொல்லக்கூடிய நிலையில தான் அநேக நேரங்களில் இந்த குழந்தையை வைத்திருக்கிறவர்கள் யோசிப்பது உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு என்ன செய்யுங்கள், இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்று சொல்லி, பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிள்ளைகளை தடை பண்ணினவர்களை கடிந்து கொள்ளுகிறவராய் காணப்பட்டு அந்த பிள்ளைகளை தன்னிடத்தில் வரவழைத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர்களை வரவழைத்த இயேசு அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், பரிசுத்த வேதத்தில் பார்க்கும் பொழுது ஒரு வீடு கட்டினால் பிரதிஷ்டை பண்ண வேண்டும். அவ்விதமாய் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம பெற்றுக்கொண்டோமானால் அதை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் அதை அனுபவிக்கும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை நமக்கு ஆசீர்வதித்து தருகிறவராக இருக்கிறார். என்னை கவனிக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் இந்த பிள்ளையை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஆசீர்வதிக்கும் பொழுது பாருங்கள், அந்த பிள்ளையோடு கர்த்தர் இருக்கிறார். இது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை, கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளை என்கிற நிலைமையில இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை காணப்படும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஒரு சமயம் மனோவா என்கிற ஒரு தேவ மனுஷன் ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீர் எங்களுக்கு தருகிற இந்த பிள்ளையை, தரப்போகிற பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்ப்பது என்று சொல்லி பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது என்கிற ஆலோசனையை தேவனிடத்திலிருந்து கேட்கத்தக்கதாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் வாங்குகிறீர்கள், ஒரு எலக்ட்ரானிக் பொருளை வாங்குகிறீர்கள் என்றால் அந்த பொருள் எவ்விதமாய் உபயோகிக்கப்பட வேண்டும், அந்த பொருளை குறித்தான ஒரு காரியம் பாருங்கள், ஒரு சின்ன ஒரு அட்டையோ ஒரு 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 காரியம் அதில் அடங்கி இருக்கும். பாருங்கள், அதை நாம் பார்க்கும் பொழுது அந்த பொருளை பயன்படுத்துவதை குறித்தும் பொருளுடைய பயனை குறித்து அறிவோம். அதுபோல பிள்ளையை கர்த்தர் தந்திருக்கிற ஆண்டவர் அந்த பிள்ளை எப்படி வளர்ப்பது என்கிற ஆலோசனையும் வைத்திருக்கிறார். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அதை அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்கள், மோசேயை குறித்து பார்வோனின் குமாரத்தி சொல்லும் பொழுது பாருங்கள், அந்த மோசேயுடைய தாயை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ எனக்காக இந்த பிள்ளையை என்ன செய்ய வேண்டும், வளர்க்க வேண்டும். மோசேயினுடைய தாயை பார்த்து அந்த குமாரத்தி, பார்வோனின் குமாரத்தி சொல்லுகிற காரியம், எனக்காக இந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும். அவ்விதமாக அருமையான பெற்றோர் கையிலே அருமையான குழந்தையை ஆண்டவர் தந்திருக்கிறார்.
அவ்விதமாக இந்த குழந்தையை கர்த்தருக்கென்று கர்த்தருடைய பாதையில் வளர்க்கப்படும் பொழுது கர்த்தர் இந்த பிள்ளையோடு இருக்கிறார். இந்த பிள்ளைக்கு வேண்டிய கல்வி ஞானம், வேண்டிய சகல விதமான காரியங்களிலும் கர்த்தர் கூட இருந்து அதினதி நாட்களில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் பிள்ளைக்கு வேண்டுமோ அந்தந்த ஆசீர்வாதங்களால் பிள்ளையை நடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பிள்ளையோடு இருந்தார் என்று வாசிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் பிள்ளையோடு இருந்தார் என்று வாசிக்கிறோம். யூத மரபுப்படி ஐந்து வயது வரைக்கும் அந்த தாய் அந்த பிள்ளையை பேணி பாதுகாத்து வளர்க்க வேண்டும். ஐந்து வயது முதல் பன்னிரண்டு வயது வரைக்கும் தகப்பன் அந்த பிள்ளையை பேணி வளர்க்க வேண்டும். எப்படி என்றால், அதாவது நியாயப்பிரமாணம் மொத்தம் அறுநூற்றி பதிமூணு நியமங்கள் உண்டு. அந்த அறுநூற்றி பதிமூணு நியமங்களையும் கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். உபாகமம் புஸ்தகத்தில் கூட தேவனாய கர்த்தர் சொல்லும் பொழுது இவ்விதமாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உபாகமம் ஆறாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க வேண்டும். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கும் பொழுதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேச வேண்டும். அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாய் கட்டிக்கொள்வாயாக. தேவ பிள்ளைகளே பாருங்கள், சின்ன பிள்ளைகளை தெய்வீக பாதையில் தேவ ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். இந்த நாட்களின் குழந்தைகள் அனுபவம் எப்படி மாறிவிட்டதென்றால், ஒரு செல்போன் மயமாய் மாறிவிட்டது. செல்போன் பிள்ளைகளுக்கு கொடுத்து நாம் வந்து ஆகாரத்தை ஊட்டி பழக்கி வைக்கிறோம். பிள்ளைகள் செல்போன் இல்லாமல் வாழ முடியவில்லை. பாருங்கள், இவ்விதமான உலக சுகாதார மையம் இவ்விதமாக சொல்லுகிறது. அதாவது ஏழு எட்டு வயசு வரைக்கும் பிள்ளைகள் மொபைலை பார்க்கக்கூடாதாம். ஏழு எட்டு வயசு வரைக்கும் பிள்ளையுடைய கண்கள் அந்த மொபைலை பார்க்கக்கூடாதாம். பார்க்கும் பொழுது அது பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய கேடாக அமைந்து விடுகிறது என்று குழந்தைகள் அந்த ஸ்கிரீனையே பார்க்கக்கூடாதாம். இன்றைக்கு எத்தனை மணி நேரங்கள் பிள்ளைகள் செல்போனோடு காணப்படுகிறார்கள். நீங்கள் நினைக்கலாம் பிள்ளைகள் பழகிவிட்டது, பிள்ளைகள் அடம் பிடிக்கிறது, பிள்ளைகள் கேட்கிறதே கொடுக்காமல் இருக்க முடியலை. உண்மைதான். பாருங்கள், பிள்ளைகள் கேட்கும்போது கொடுக்காமல் இருக்க முடியவில்லை தான். பாருங்கள், ஒரு வீட்டில் ஒரு எலி விஷம் வாங்கி வைத்திருக்கிறீங்க, அதை பிள்ளை எடுத்துக்கொண்டு இதுதான் வைத்திருப்பேன் என்று அடம்பிடித்தால் எத்தனை பிள்ளைகள் பிள்ளை கையில் கொடுத்து நீங்கள் வேடிக்கை பார்ப்பீர்கள்? அதை மனதார கொடுக்க விரும்புவீர்களா?
கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் அந்த பிள்ளையை கடிந்து கொண்டு அந்த காரியத்திலிருந்து பிள்ளை விலக்குவோம் அல்லவா? அதுபோல இந்த குழந்தை பருவத்திலிருந்து எந்த பாதையில் நடத்தப்படணுமோ அந்த பாதையில் பிள்ளை நடத்தப்படுமேயானால் நிச்சயமாகவே கர்த்தர் கூட இருக்கிறவர். சாமுவேலோடு கர்த்தர் கூட இருந்தார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க, தான் முதல் பெர்ஷபா வரையிலும் இந்த தானியேலை சாரி அந்த சாமுவேலை கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியாக ஒரு மேன்மையாக மாற்றினார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒரு தானியேலோடு கர்த்தர் இருந்தார். பாபிலோன் தேசத்தில் அவரை ஒரு பெரிய ஒரு மேன்மைக்குரியவராய் மாற்றினார். ஒரு யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். பிரியமான தேவ பிள்ளைகளே, போன தேசத்தில் கர்த்தர் உயர்த்தினார். இவர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையை கவனிக்கும் பொழுது சின்ன பருவத்திலேயே கர்த்தரோடு பழக்கவிக்கப்பட்ட ஒரு அனுபவம் தான் அவர்களுடைய அந்திய காலம் வரைக்கும் கூட இருந்ததை எண்ணி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலையும் நம் நடுவில் அருமையான சகோதரன் பென்சிங், சகோதரி ஜாஃபர்லின் அவர்கள் தேவன் தனக்கு கொடுத்த குழந்தையை தேவ சமூகத்தில் பிரதிஷ்டை பண்ணும்படியாய் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம சபையின் மூப்பனார் அவர்களையும் முன்பே அழைக்கிறேன். Praise the Lord. இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து அந்த குழந்தைக்காக ஜெபித்து ஆண்டவர் பிள்ளையை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம எல்லாரும் இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். Praise the Lord. Hallelujah, hallelujah, praise the Lord. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் வாழ்த்துகிற வாழ்த்துதல் இந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதமாய் அமைக்கப்பட வேண்டும். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, praise the Lord. Hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாரும் இந்த பிள்ளைக்கு மேலாக கரத்தை நீட்டி, ஆண்டவரே நீர் தந்த சுதந்திரம் கர்த்தரால் இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக, தேவ கரம் அன்பு பிள்ளையோடு தங்கியிருப்பதாக, தேவ ஆளுகை இந்த பிள்ளையோடு தங்கியிருப்பதாக. ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொண்ட பிள்ளை அல்லவா, இந்த பிள்ளையை கர்த்தருடைய பாதையில் நடத்தத்தக்கதாக நாங்கள் சபையாய் இணைந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் அருமையான பிள்ளையை தம்முடைய பிள்ளைகளுக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைக்கு Jershlin Beni என்கிற ஒரு பெயர் காணப்படுகிறது. Jershlin Beni என்கிற பெயரை கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் அந்த பிள்ளையோடு இருப்பாராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால Jershlin பெனியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Jershlin பெனியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல மகத்துவமான நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். பிதாவே, அருமையான சகோதரன் பென்சிங்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதித்து ஏற்ற நாட்களை நல்ல வாழ்வை தந்து ஆண்டவரே, அருமையான உம்முடைய மகளை உம்முடைய மகனுக்கு மனைவியாய் தந்து ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். குடும்ப வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து ஏற்ற நேரத்தில் ஆண்டவரே அன்பு குழந்தையை பிள்ளைகளுக்கு ஈவாய் பரிசாய் தந்தீர் ஆண்டவரே. பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். Jershlin Beni ஆகிய தம்முடைய பிள்ளையை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஈவாய் கொடுத்த தேவன் ஆண்டவரே, சபைக்கு ஒரு தூணாய் தந்திருக்கிற ஆண்டவர், இந்த பிள்ளையை கர்த்தர் நீர் ஆண்டவரே ஆசீர்வதித்து காத்து நடத்துவீராக. ஜெர்சிலானாக ஜெர்சினாக பெனியாகிய உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உன்மேல் ஆமென் சமாதானம் கட்டளையிட கடவர். கர்த்தாவே, இந்த பிள்ளையின் மீது கர்த்தருடைய அளவற்ற ஆசீர்வாதம் தங்கி பெருகட்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டுடைய ஆளுகைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரம் அன்பு பிள்ளையோடு இருக்கட்டும். சுடபரடி டதர கபௌடர சந்தாரவரிடதரபரபா. பரிசுத்தாவியானவருடைய ஆளுகை ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கருவில் இருந்த அந்த யோவான் ஸ்நாபகனை பரிசுத்தாவினால் நிரப்பின ஆண்டவர், இந்த குழந்தை பருவத்திலிருந்து பரிசுத்தாவினால் பிள்ளையை கர்த்தர் இடைகட்டி வளர வளர ஞானத்திலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் பிள்ளையை வளர்ந்தோங்க பண்ணி குடும்பத்திற்கும் சபைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட மகளாய் சமுதாயத்தில் தெய்வத்தை உயர்த்துகிற தெய்வனால் அங்கீகரிக்கப்பட்ட நிலைமையில எல்லா ஆசீர்வாதத்தை நிறைவாய் தந்து நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க பிதாவே. அருமையான ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. பெற்றோருக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளும் இந்த பிள்ளையை கர்த்தருடைய பாதையில் நடத்தத்தக்கதான தெய்வீக ஞானத்தையும் தெய்வீக கிருபையும் தந்து கர்த்தர் எங்களுக்கு தந்த ஈவு என்பதை உணர்ந்து ஆண்டவரே கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய மகளை ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. இந்த குழந்தை கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமுள்ள பிள்ளையாய் வளர்த்தெடுக்கக்கூடிய ஞானத்தை தந்து இந்த குழந்தை ஒரு ஒலிவ மர கன்றுகளாய் இந்த குடும்பத்திற்கு காணப்படத்தக்கதாய் கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்தருளுவீராக ஆண்டவரே. உம்முடைய அற்புதமான கரத்துக்குள் இந்த முழு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இது ஒரு பரிசுத்த குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த வருகைக்கு ஆண்டவரே ஒரு குடும்பமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் காணப்படக்கூடிய நிலைமையில கர்த்தாவே பிள்ளைகள் மேல் தங்கியிருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரைஸ். எல்லாரும் இப்பொழுது நமக்கு தந்த எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. சபையின் தந்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக, ஹல்லேலூயா, சபையில் தந்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த இடத்துல வந்திருக்கிற குழந்தைகள் ஆண்டவரே வாலிபர்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா பிள்ளைகளும் கர்த்தரால் போதிக்கப்பட்ட பிள்ளைகளாய், ஓ உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சொல்லப்பட்ட வண்ணமாய் சபையின் பிள்ளைகள் குடும்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய அற்புத கரத்துக்குள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளையை நாங்கள் பிரதிஷ்டை பண்ண கிருபை செய்த தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த அரிய ஆண்டவரே சந்தர்ப்பத்தை ஆண்டவரே எங்களுக்கு தந்தீரே, உமக்கு துதிக்கிறோம் ஐயா. சகல துதிகன மகத்துவம் எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord.